ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் வந்து பாவக்காய், ஒரு பாவக்காயை, பெரிய பாவக்காயை ஒன்று செடியில் இருந்தது, அதை பறிச்சுட்டு வந்து அறுத்து இன்னைக்கு ஜூஸ் போடுறேன். இதோட சேர்த்து சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கிறேன். ஒரு 10 மிளகு எடுத்துருக்கிறேன். புதினா இலை ஒரு 20 இலை, அதோட நாட்டு சர்க்கரை கொஞ்சம் வச்சுருக்கிறேன். எடுத்துட்டு இந்த கொட்டையெல்லாம் நம்ம எடுத்துடணும். இதோட நான் புதினா ஒரு 20 இலை புதினா எடுத்து வச்சுருக்கிறேன். அதோட நான் வந்து சீரகம் ஒரு அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக சீரகம், மிளகு வந்து ஒரு 10 மிளகு எடுத்துக்கிறேன். அதை சேர்த்தி போட்டு நாட்டு சர்க்கரை ஒரு சிட்டிகை தான் எடுத்துருக்கிறேன் நாட்டு சர்க்கரை. அதையும் போட்டு இப்போ மிக்சியில் அரைக்கலாம் வாங்க. 2 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். 2 டம்ளர் தண்ணி போதுமானது. இதை வந்து நம்ம அரைக்கலாம். சூப்பராக வந்துருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி பாவக்காய் ஜூஸு நீங்களும் வச்சு குடிங்க. வெறும் வயிற்றில் குடித்தா சுகர் நோய் கட்டுக்குள்ளே வரும், நார்மல் ஆயிரும். பை.